Hi guys, welcome to my channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அயர்லாண்டுக்கு வர வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன பொருள்லாம் எடுத்துகிட்டு வரணும், ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட்னு சொல்லலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அயர்லாண்டுக்கு ஸ்டூடெண்ட்டாக வரவங்க என்னென்ன எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நிறைய ஒரு 10 ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ அங்கே வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன பொருள்லாம் எடுத்துகிட்டு வரணுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை எடுத்துகிட்டு வர சூட் கேஸை பார்த்துருவோம். அந்த சூட் கேஸில் இன்டர்நேஷனல் ட்ராவல் லாக்கர்னு ஒன்று இருக்கும். அந்த மார்க் ஒன்று எப்படி இருக்கும் ரெட் கலரில். ஸோ அது இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஒருவேளை உங்கள் சூட் கேஸை செக் பண்ண சுச்சுவேஷன் வந்ததுன்னா, அப்படி வரக்கூடாது, but worst case scenario check பண்ணுற சுச்சுவேஷன் வந்துட்டு அப்படின்னா, அந்த டைம் வந்து நீங்கள் லாக்லாம் போட்டிருந்தீங்க அப்படின்னா உடைக்கிற சுச்சுவேஷன் ஆகிடும். உங்களோட சூட் கேஸை உடச்சி செக் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது வேஸ்ட் இல்லையா, திரும்பி ஒரு புது சூட் கேஸ் வாங்கணும், எதுக்கு இந்த தலைவலிலாம். அதுக்கு நீங்கள் இன்டர்நேஷனல் லாக் மாதிரி வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட சாவி இருக்கும். அதுக்கு அவங்க அழகாக சாவியை உள்ள விட்டு திறந்து உள்ளே என்ன இருக்கோ செக் பண்ணி பார்த்துட்டு திரும்பி அழகாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஒரு வேளை செக் பண்ணுற சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோ நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அதனால இன்டர்நேஷனல் ட்ராவல் லாக் இருக்கிற சூட் கேஸை வாங்கிக்கோங்க. அது வந்து அமெரிக்கன் டூரிஸ்டர் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிராண்ட்ஸில் கிடைக்கும். ஸோ நீங்கள் அது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ செகண்ட் வந்து உங்கள் கேரி ஆன் பேக். உங்கள் கேரி ஆன் பேக்கில் நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் லைக் உங்கள் letter of recommendation, accommodation details, passport, admission letter. So இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் என்ன சாஃப்ட் காப்பி வச்சிருந்தாலுமே ஒரு ஹார்ட் காப்பி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறமா எலக்ட்ரானிக்ஸ். ஸோ கேரி ஆன் லக்கேஜ் என்ன இருக்கணும், டாக்குமெண்ட்ஸ், அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ். தேர்டு வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க, இந்தியன் பிளக்ஸ் போடுற மாதிரி. ஸோ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளக் பாயிண்ட் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு லேப்டாப் சார்ஜ் போட்டு அசைன்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், டக்குன்னு ஃபோனுக்கும் சார்ஜ் போட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வாங்கி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபோர்த் வந்து க்ளோத்ஸ் தான், நம்ம ட்ரெஸ் தான். ஸோ அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டிக்கு வர மாதிரி பேக் பண்ணிட்டு வாங்க. ஊட்டி கொடைக்கானல் நம்ம போவோம், ஹில் ஸ்டேஷன் போவோம்ல. ஸோ அதே மாதிரி தான் இருக்கும் Ireland. நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். ஊட்டிக்கு போகிற பண்ணி எடுத்துகிட்டு வருவோம் ஹூடி, ஸ்வெட்டரு, அப்புறம் வாட்டர் ப்ரூஃப் ஜாக்கெட்டு. ஸோ இந்த மாதிரி. அதுக்கிட்ட ரொம்ப கனடா மாதிரி ரொம்ப குளிரெல்லாம் இருக்காது. ஸோ அதனால் ரொம்ப பதற வேணாம், நார்மல் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும் கோல்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹில் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வர மாதிரி உங்கள் க்ளோத்ஸ் நீங்கள் பேக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ட்ரெடிஷனல் ஐட்டம் எடுத்துட்டு வாங்க. பசங்களுக்கு வேட்டி சட்டை, கேர்ள்ஸுக்கு வந்து சாரி. உங்கள் காலேஜில் வந்து ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ் வரும், ஒரு தீபாவளி ஃபங்க்ஷனோ இல்லை ஒரு பொங்கல் செலிப்ரேஷனோ. ஸோ அந்த மாதிரிலாம் வரப்போ நீங்கள் வந்து உங்களோட எத்தனை கட்டைகளில் வந்தீங்கன்னா ஒரு சும்மா மாசாக இருக்கும். உங்கள் பசங்களாம் வேட்டி சட்டை போட்டுன்னு அப்படியே கேர்ள்ஸ் எல்லாம் சாரியில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, சூப்பராக. ஸோ அதுக்கு சொல்ல வரேன். ஸோ ஃபிஃப்த்து இம்பார்ட்டண்டான ஐட்டம் நம்ம சோறு தான். அதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் மிக்ஸ் வாங்கி வந்துருங்க. ஸோ அடையார் ஆனந்த பவன், ஸோ அந்த மாதிரி கடையில் வந்து ரைஸ் மிக்ஸே விற்பாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட் இனிஷியல் டேஸ்க்கு உங்களுக்கு குக்கிங் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா பரவாயில்ல, பட் இனிஷியல் டேஸ்க்கு நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரைஸ் மிக்ஸ்லாம் ரைஸில் போட்டு அடிச்சு சாப்பிட்டே இருக்கலாம். அப்புறம் வந்து கப் நூடுல்ஸ். ஸோ ஏன்னா ஃபஸ்ட் நீங்கள் வந்து குக்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, டக்குன்னு சுடு தண்ணி ஊற்றி சாப்பிட்டோமான்னு இருக்கணும், ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு கப் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்துருங்க. ஒன்றும் இல்லை, சாரி, நிறைய வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் மசாலாஸ்லாம் வந்து இங்கேயே கிடைக்கும். ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மசாலாஸ்லாம் நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனை தான். இதில் இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் மசாலாஸ்லாம் ஒன்ஸ் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் திருப்பி திருப்பி உங்களுக்கு அந்த டேஸ்ட் தான் ஏங்கும். அதுக்கப்புறம் யாரா இந்தியாவுக்கு போகிறாங்கன்னா அப்படின்னா நீங்கள் திருப்பி அவங்ககிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும், எனக்கு இந்த மசாலாஸ் வாங்கிட்டு வாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் Ireland வரீங்க அப்படின்னா இங்கே இருக்க மசாலாஸ்லேயே சமைக்க பழகிக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு அடாப்டேஷன் மாதிரியும் இருக்கும். நம்ம அங்கேருந்து இங்கே வரோம், இங்கே இருக்கிறது நம்ம பழகிக்கிறது தானே மேட்ரு. எல்லா மசாலாஸும் இங்கே கிடைக்கும். So no problem. So sixth என்ன அப்படின்னா, ஒரு பர்சனல் ஐட்டம் எதாவது எடுத்துகிட்டு வாங்க. எப்படின்னா ஒரு ஃபேமிலி ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆக்ஷன் ஃபிகர், ஒரு டாய் அந்த மாதிரி இருக்கலாம், இல்லை உங்களோட ரிலீஜியஸ் ஐட்டம்ஸாக இருக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை விட்டு ரொம்ப தள்ளி வந்திருக்கோம், ஒரு புது இடம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அப்போ ரொம்ப கல்ச்சர் ஷாக்காக இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு வீட்டை நம்ம மறக்கக்கூடாது, வீட்டை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் எதாவது வந்தீங்க அப்படின்னா உங்கள் ரூமில் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹோம் ஃபீலே இருக்கும். ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி. உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, all is well, all is well அப்படின்ற மாதிரி. ஸோ செவன்த் ஐட்டம் வந்து டாய்லெட்ரி தான். டாய்லெட்ரிஸ் நான் ஸ்டார்டிங்லேருந்து வரேன். ஷாம்பு, ஃபேஸ் வாஷ், மாய்ஸ்சரைசர், அப்புறம் வந்து என்ன டியோட்ரண்ட்டு, பர்ஃப்யூமு, சோப்பு, ஸ்க்ரப்பு, அப்புறம் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துட்டு வாங்க. ஸோ கேர்ள்ஸுக்கு எனக்கு தெரியல, ஏகப்பட்ட விஷயம் இருக்கே, மஸ்காரா சஸ்காரா அது இதுன்னு. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியல, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு வந்துருங்க. எயித் வந்து குக்கரி ஐட்டம்ஸ் தான். ஒரு பேன் எடுத்துட்டு வந்துருங்க வறுக்கிறதுக்கு, பொரிக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு கரண்டி வதக்கிறதுக்கு. அப்புறம் பெரிய குண்டா எடுத்துட்டு வந்துருங்க ரைஸுக்கு. அப்புறம் சின்ன குண்டா எடுத்துட்டு வந்துருங்க குழம்புக்கு. ஸோ நைன்த் இம்பார்ட்டன்டான ஐட்டம் என்ன அப்படின்னா கொடை தான். ஏன்னா அயர்லாண்டும் மழையும் பிரிக்கவே முடியாது, ரொம்ப இணைஞ்சிருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். ஸோ எந்த நேரத்தில் மழை பெய்யுன்றது யாருக்குமே தெரியாது. வெயில் அடிச்சுட்டே இருக்கும், திடீர்னு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஸோ அதனால் ஒரு கொடை கண்டிப்பாக மஸ்ட். எதை பேக் பண்ணுறீங்களோ இல்லையோ கொடையை கண்டிப்பாக பேக் பண்ணிடுங்க. இதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஸோ 10th இம்பார்ட்டன்டான ஃபைனல் ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஷ் தான். கேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூரோஸ் வந்து உங்களோட லோக்கலில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏர்போர்ட்டில் வந்து கடைசி நிமிஷத்தில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க, அது ரொம்பவே எக்ஸ்சேஞ்ச் ரேட் ரொம்பவே கம்மி. ஸோ லாஸ் தான் நமக்கு. ஸோ அது பண்ணக்கூடாது. ஸோ அங்கேயே ஒரு உங்கள் லோக்கல்லே இருக்கும் ஒரு சில ஏரியாஸ் மணி எக்ஸ்சேஞ்ச் சொல்லிட்டு. ஸோ அங்கே போய் நீங்கள் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருங்க. அது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து 4X card ஒன்று இருக்கும், இன்டர்நேஷனல் ட்ராவல் கார்டு. அது எப்படின்னா அந்த இன்டர்நேஷனல் மணி வந்து லோட் பண்ணிக்கலாம். அந்த 4X card ஒன்று வாங்கி அதுலேயும் கொஞ்சம் கேஷ் போட்டு வச்சுக்கோங்க இன்கேஸ் எமர்ஜென்சிக்கு. ஸோ கையில் கொஞ்சம் ஹேண்ட் கேஷ் வச்சுக்கோங்க, 4X கார்டுலேயும் கொஞ்சம் காசு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் அந்த 10 ஐட்டம்ஸ். ஸோ இது எல்லாத்த விட ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட் மைண்ட் செட் தான். ஒரு நல்ல மைண்ட் செட் எடுத்துடணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட் எடுத்துடணும். ஓகே, அங்கே போகிறோம், நிறைய கஷ்டங்கள் வரும், டிஃபிகல்ட்டிஸ் வரும், அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொர்க்க பூமிலாம் கிடையாது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபாரின் போனால் சூப்பர் அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. டிஃபிகல்ட்டிஸும் இருக்கும், என்ஜாய்மெண்ட்டும் இருக்கும். ஸோ ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுறதான லைஃப். ஸோ எனக்கு வெறும் என்ஜாய்மெண்ட் மட்டும் தான் வேணும், எனக்கு கவலைலாம் வேணாம்னு சொல்லக்கூடாது. என்ன வேணா வரட்டும் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட், ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட் எடுத்துடணும். உங்களுக்கு இப்படிலாம் ஒரு அட்வைஸை போட்டுக்கிறேன். பட் நான் ஃபஸ்ட்டு வந்த அன்றைக்கி செதறிட்டேன், தாங்கவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அழுதுன்னு அங்கே இங்கே சுற்றினே இருந்தேன். மம்மி நான் வீட்டுக்கு வந்துடுறேன், என்னால் முடியலமே எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ஸ்டார்டிங்கில் அப்புறம் போக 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 அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் thanks to technology இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வீடியோ கால், ஸ்கைப்பு, அப்புறம் அந்த ஃபேஸ் டைம் இதெல்லாம் வந்துச்சு. ஸோ முந்தி காலத்துலாம் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி எப்படி பேசியிருப்பாங்கன்னு செதறிருப்பாங்க அவங்களாம். ஸோ இப்போ வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி மேக்கப் பண்ணி சூப்பராக வந்துடலாம். So no worries. So வாங்க பார்த்துக்கலாம், கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.